ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே கூட கர்த்தருடைய வார்த்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இன்றைக்கு என்ன தலைப்பில் நாம் தியானிக்க போகிறோம் என்றால் பக்தி வைராக்கியம். பக்தி வைராக்கியத்தை குறித்து நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். அதற்கு ஆதார வசனமாக 2 ராஜாக்கள் 10ஆம் அதிகாரம் 16-17 வசனங்களை நாம் வாசிப்போம். 2 ராஜாக்கள் 10ஆம் அதிகாரம் 16-17 வசனங்கள். நீ என்னோடு கூட வந்து கர்த்தருக்காக எனக்கு இருக்கிற பக்தி வைராக்கியத்தை பார் என்றான். அப்படியே இவனை அவன் ரதத்தின் மேல் ஏற்றினார்கள். அவன் சமாரியாவுக்கு வந்தபோது கர்த்தர் எலியாவோடு சொன்ன வார்த்தையின்படியே சமாரியாவில் ஆகாபுக்கு மீதியான யாவரையும் அழித்து தீருமளவும் சங்காரம் செய்தான். நீ என்னோடு கூட வந்து கர்த்தருக்காக எனக்கு இருக்கிற பக்தி வைராக்கியத்தை பார். வேதத்துல பல வகையான வைராக்கியங்களை குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. பலவித வைராக்கியங்களை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. நீங்க பார்த்தீங்கன்னா பக்தி வைராக்கியம், கர்த்தரின் வைராக்கியம், ஆவியில் வைராக்கியம், கடும் வைராக்கியம், மகா வைராக்கியம், நியாயப்பிரமாணத்திற்கான வைராக்கியம், தேவனை குறித்த வைராக்கியம் என்று பல வைராக்கியங்களை குறித்து நம் வேதத்துல குறிப்பிடப்பட்டுள்ளது. பக்தி வைராக்கியம் என்றால் என்னன்னா, தேவன் மேல் உள்ள, கர்த்தர் மேலுள்ள அளவற்ற அன்பிலிருந்து புறப்படுகிற ஒரு தெளிவான, ஒரு திட்டமான, ஒரு திடமான தீர்மானம் தான் பக்தி வைராக்கியம். கர்த்தருக்காகவும் ஆலயத்திற்காகவும் வேதத்திற்காகவும் நாம் வைராக்கியம் பாராட்டுவதுதான் பக்தி வைராக்கியம். ஹல்லேலூயா. மாம்சீகமான வைராக்கியமும் உண்டு, சாத்தானுடைய வைராக்கியமும் உண்டு. சாத்தானுடைய வைராக்கியம் என்ன? சாத்தானுடைய வைராக்கியம் பார்த்தீங்கன்னா அவனை எப்படியாவது பாவத்துல விழ வைக்கணும். ஒரு தேவ பிள்ளையை எப்படியாவது அவன் பாவத்துல இச்சையில விழ வைக்க வேண்டும். அவன் உயிரை எப்படியாவது பறிக்க வேண்டும். அவனை நரகத்திலே தள்ள வேண்டும். உலகம், மாமிசம், பிசாசு இவைகளை கொண்டு வந்து அவனை என்ன செய்யணும்? பாவத்துல அடிமைத்தனத்துல தள்ள வேண்டும் என்று அவன் வைராக்கியமுடையவனாயிருக்கிறான். மாம்சீகமான வைராக்கியங்களும் உண்டு. அல்லேலூயா. பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா நமக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யும் பொழுது, இல்லது நமக்கு விரோதமாய் பிள்ளைகள் எழும்பி நிற்கும் போது நம்ம என்ன சொல்லுவோம்? செத்தாலும் என் மூஞ்சில நீ முழிக்காத. அல்லேலூயா, ஆமென். உன் கையால நான் ஒரு தண்ணி கூட குடிக்க மாட்டேன், என் சொத்துல ஒரு ரூபா கூட உனக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்வோம்? வைராக்கி, நீ எனக்கு தகப்பனும் இல்லை, நான் உனக்கு பிள்ளையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்வோம்? வைராக்கியம் பாராட்டுவோம். அப்போ வேதத்துல கர்த்தரின் வைராக்கியம் உண்டு, தேவனின் வைராக்கியம் உண்டு, மாம்சீகமான வைராக்கியம் உண்டு, சாத்தானுக்கு வைராக்கியம் உண்டு. ஆனா பவுல் சொல்லுகிறார் கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல, நல்ல விஷயத்துக்காக நாம வைராக்கியம் பாராட்டுவது நல்லது அப்படின்னு சொல்றார். கெட்ட விஷயத்துக்காக நம்ம வைராக்கியம் பாராட்டக்கூடாது. ஆனா நல்ல விஷயங்களுக்காக நான் பரிசுத்தமாய் வாழ்வேன், நான் ஆண்டவருக்காக தினமும் ஜெபிப்பேன், நான் ஆலயத்துக்கு ஒழுங்கா போவேன், நான் ஆண்டவருக்காக ஊழியம் செய்வேன், நான் என்ன ஒரு நாளைக்கு ஒரு ஆத்மாவுக்கிட்டாவது ஆண்டவரை பத்தி சொல்லுவேன், ஆத்மா ஆதாயம் செய்வேன் அப்படின்னு நல்ல விஷயத்துங்களுக்காக நம்ம என்ன செய்யணுமா, வைராக்கியம் பாராட்டுவது நல்லது அப்படின்னு சொல்றாரு. அல்லேலூயா. அப்போ நம்ம இப்படியா நல்ல விஷயங்களுக்காக வைராக்கியம் பாராட்டும் பொழுது கர்த்தர் நம் பட்சத்துல மகா வைராக்கியம் கொள்றாராம். நீங்க சகரியா 1:14 பார்த்தீங்கன்னா, நான் எருசலேமுக்காகவும் சீயோனுக்காகவும் மகா வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா. நல்ல விஷயத்துக்காக வைராக்கியம் பாராட்டு, கர்த்தருக்காக, வேதத்திற்காக, ஆலயத்திற்காக நாம வைராக்கியம் பாராட்ட வேண்டும். வேதத்துல அநேக பிள்ளைகள் ஆண்டவருக்காக, ஆலயத்திற்காக, வேதத்திற்காக வைராக்கியம் பாராட்டினார்கள். தேவனும் அவர்களுக்காக மகா வைராக்கியம் கொண்டு அவர்கள் பட்சத்தில் நின்று அவர்களை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். நீங்க வேதத்துல யோபு பார்த்தீங்கன்னா பாருங்க, யோபு சொல்றாரு, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன். எவ்வளவு பெரிய வைராக்கியம் பாருங்க. ஆஸ்தியை இழந்தாரு, அவர் பிள்ளைகளெல்லாம் இழந்தாரு, சரீரத்துல பலவீனம், சரீரத்திற்கு எல்லா சுகத்தையும் இழந்தார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவர் சொல்லுகிற வைராக்கிய வார்த்தை என்னன்னா, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். அல்லேலூயா. அதனால்தான் ஆண்டவர் அவருக்காக வைராக்கியம் கொண்டு அவர் இழந்து போனதெல்லாம் இரட்டிப்பாய் கொடுத்தார் என்று சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். தானியேலுடைய வைராக்கியம் என்ன? யாரும் ஜெபிக்க கூடாது, இஸ்ரவேலின் தேவனுக்கு முன்பாக யாரும் ஜெபிக்க கூடாது. எந்த காரியமானாலும் ஆண்டவர், அதாவது அந்த ராஜா கிட்ட தான் போய் முறையிடணும், எந்த தேவன் கிட்ட போய் முறையிடக்கூடாது. அப்படி ஜெபிக்க கூடாது என்று சட்டம் போட்ட அந்த நாட்களில அப்படி ஜெபிக்கிறவங்க சிங்கக்கெபியில போடப்படுவார்கள் என்று சொல்லப்பட்ட போதிலும் அவர் என்ன செஞ்சாராம், தான் முன்பு செய்து வந்தபடியே 3 வேளையும் தேவன் எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அவர் முழங்கார் படியிட்டாராம், ஜெபித்தாராம், ஸ்தோத்திரம் செலுத்தினார். எவ்வளவு ஒரு வைராக்கியம் பாருங்க. அதனாலதான் ஆண்டவர் அவர் வைராக்கியமாய் தானியேலுடைய காரியம் பார்த்தீங்கன்னா ஜெயமா இருந்ததா. ஆண்டவரும் ஆண்டவருக்காக யாரெல்லாம் வைராக்கியம் கொண்டு நிற்கிறார்களோ அவர்கள் பட்சத்தில் அவர் வைராக்கியம் கொண்டு தானியேலுடைய காரியம் எல்லாம் ஜெயமா இருந்தது. அங்கே சிங்கத்தின் வாயை அவர் கட்டி போட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவுடைய வைராக்கியம் என்ன? நாங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் ராஜாவின் கைக்கும் அக்கினி சூளைக்கும் எங்களை நீங்களாக்கி விடுவிப்பார். ஒருவேளை எங்களை விடுவிக்காமற் போனாலும் நாங்க உங்கள் தேவர்களை ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை வணங்குவதும் இல்லை என்று சொல்லி வைராக்கியமாய் நின்றதுனால சிங்க அந்த அந்த அக்கினி சூளையில அவர்கள் போடப்பட்ட போது கூட அவங்க அவியில அவங்களுடைய அந்த அக்கினி அவங்களுக்கு பலன் கொள்ளல, அவங்களை மேற்கொள்ளல. ஹல்லேலூயா. அவங்களுடைய அந்த பாபிலோன் மாகாணத்துல அவங்களை ஆண்டவர் உயர்த்தினார், வைராக்கியம் கொண்டு உயர்த்தினார்.
அப்படியாய் நாமளும் வைராக்கியம் உடையவர்களாய் காணப்பட வேண்டும். அல்லேலூயா. அப்படி எஸ்தருடைய வைராக்கியம் என்ன? இப்படியாய் சட்டத்தை மீறி அவங்க என்ன செய்யறாங்க, நான் உள்ள போறேன், செத்தால சாகுற அப்படின்னு வைராக்கியம் கொண்டு போனதுனால அன்றைக்கு யூத ஜனங்கள் காப்பாற்றப்பட்டார்கள், உயிர் தப்பினார்கள். சட்டம் யூத ஜனங்களுக்கு விரோதமாக எழுதப்பட்ட சட்டம் மாற்றப்பட்டது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமான் அழிக்கப்பட்டான். அவங்க வைராக்கியம் கொண்டார்கள். கர்த்தருக்காக, தேவ பிள்ளைகளுக்காக, ஆலயத்திற்காக வைராக்கியம் கொண்டதுனால தாவீதுடைய வைராக்கியம் என்ன? ஆமென். இன்றைய தினம் உன்னை என் கையில ஒப்பு கொடுப்பார். நீ நிந்தித்த, ஹல்லேலூயா, அவன் பெலிஸ்தனை நோக்கி சொல்றான், தாவீது பெலிஸ்தனோ, நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தராலே நான் அவருடைய நாமத்திலே உன்னிடத்துல வர இன்றைய தினம் உன்னை என் கையில ஒப்பு கொடுப்பார். அதனால் பூலோகத்தார் இஸ்ரவேலில தேவன் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். எவ்வளவு ஒரு வைராக்கிய வார்த்தை. அதனால்தான் ஆண்டவர் அவன் கையில பட்டயம் இல்லாது இருந்தும் கர்த்தர் ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தார். நீங்க யாரெல்லாம் வேதத்துல பாத்தீங்கன்னா, யாரெல்லாம் ஆண்டவருக்காக, கர்த்தருக்காக, நியாயப்பிரமாணத்திற்காக அவங்க வைராக்கியம் கொண்டார்களோ அவர்களை எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதித்தார். அவரும் வைராக்கியமா அவர்கள் பட்சத்தில் நின்று மகா வைராக்கியம் கொண்டு அவர்களை ஆசீர்வதித்தார், அவர்களை உயர்த்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு ஒரு 3 காரியங்களை உங்கள் மத்தியில நான் வைக்க போறேன். எந்தெந்த காரியத்துக்காக நாம் பக்தி வைராக்கியமாய் காணப்பட வேண்டும், ஒரு 3 காரியங்களை விசேஷமா இந்த நாட்களிலே இவைகளுக்காக நாம் வெகுவாய் அதிகமாய் பக்தி வைராக்கியமாய் காணப்பட வேண்டும். அந்த 3 காரியங்களை உங்கள் முன்னாடி வைத்து நான் ஜெபிக்கிறேன். முதலாவதாக நாம் இங்கே வாசித்த யெகூ, அவர் கர்த்தருக்காக பக்தி வைராக்கியம், எனக்கு கர்த்தருக்காக எனக்கு இருக்கிற முதலாவதாக யெகூவினுடைய பக்தி வைராக்கியத்தை நம்ம தியானிக்க போகிறோம். அவர் சொல்றாரு 2 ராஜாக்கள் 10ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல, நீ என்னோடு கூட வந்து கர்த்தருக்காக எனக்கு இருக்கிற பக்தி வைராக்கியத்தை பார். ரேகாபின் குமாரனாகிய யோனாதாபை கூப்பிடுறாரு அவரு. நீ என்ன சொல்ற, என் ரதத்துல நீ ஏறி கொண்டு வா, கர்த்தருக்காக நான் வைத்திருக்கிற அவர் மேல் வைத்திருக்கிற அவருடைய அன்பினால எனக்குள்ள இருக்கிற அந்த பக்தி வைராக்கியத்தை நீ வந்து பார் அப்படின்னு சொல்றார். அவர்கிட்ட இருந்த என்ன பக்தி வைராக்கியம்னா, அந்த சமாரியாவுல விக்கிரக ஆராதனை அதிகமா இருந்தது. விக்கிரக வணக்கம், விக்கிரக பாகால் தீர்க்கதரிசிகள், இந்த யேசபேலையும் பாகால் தீர்க்கதரிசிகளையும் பணிவிடைக்காரர்களையும் எல்லாம் யெகூ அங்க முதலாவதாக அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட முதல் வேலையாக அந்த சமாரியாவில் இருக்கிற விக்கிரக ஆராதனையை, விக்கிரக வணக்கத்தை, அந்த விக்கிரகத்துக்கு இருக்கிற பணிவிடைக்காரர்களை, பாகால் தீர்க்கதரிசிகளை எல்லாம் அவன் அழித்தான், சங்கரித்தான். அந்த விக்கிரக ஆராதனை முழுவதுமாய் அழித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அதனால்தான் சொல்றார், நீ நான் கர்த்தருக்காக எனக்கு இருக்கிற பக்தி வைராக்கியத்தை நீ வந்து பாரு. யேசபேலையும் பாகால் தீர்க்கதரிசிகளையும் பணிவிடைக்காரர்களை எல்லாம் கொன்று சங்கரித்து போட்டு சமாரியாவில் இருக்கிற அந்த விக்கிரக ஆராதனையை, விக்கிரக வணக்கத்தை முழுவதும் அழித்தான். ஹல்லேலூயா. அதுதான் பக்தி வைராக்கியம். கர்த்தருக்காக அவன் அதிகமான ஒரு பக்தி வைராக்கியம் கொண்டு அங்கே என்ன செஞ்சாங்க? விக்கிரக ஆராதனையை ஒழித்தான். யெகூவினுடைய பக்தி வைராக்கியம் விக்கிரக ஆராதனை ஒழித்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவர் அவனுக்காக பாருங்க, அவன் கர்த்தருக்காக வைராக்கியம் கொண்டதுனால கர்த்தரை என்ன செய்யணும்? அவனுக்காக வைராக்கியம் கொண்டு 30ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, கர்த்தர் யெகூவை நோக்கி, என் பார்வைக்கு செம்மையானதை நீ நன்றாய் செய்து என் இருதயத்தில் இருந்தபடியெல்லாம் ஆகாபின் குடும்பத்தாருக்கு செய்தபடியினால் உன் குமாரர் இஸ்ரவேலுடைய சிங்காசனத்தின் மேல் 4 தலைமுறை வீற்றிருப்பார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய பிள்ளைகளுக்காக அவர் வைராக்கியம் கொண்டு என்ன சொல்றாரு? 4 தலைமுறையாக உன்னுடைய அதாவது இஸ்ரவேலுடைய சிங்காசனத்தின் மேல் உன் குமாரர்கள் 4 தலைமுறையாய் வீற்றிருப்பார்கள் என்று சொல்லி அவரை ஆசீர்வதிக்கிறார். விக்கிரக ஆராதனை நம்முடைய தேவன் பரிசுத்தம் உள்ளவர். அல்லேலூயா. அவர் சர்வ வல்லமை உள்ளவர். அவருக்கு தான் நம்ம முழு இருதயத்தோட முழு ஆத்மாவோட நம்ம ஆராதனை செய்ய வேண்டும். அவரை தவிர்த்து நம்ம விக்கிரக ஆராதனை செய்யும் பொழுது கர்த்தர் வெறுக்கிற ஒரு காரியம் அது. அல்லேலூயா. அந்த கர்த்தர் வெறுக்கிற அருவருக்கிற அந்த காரியத்தை யெகூவும் வெறுத்தான், அருவருத்தான். ஆமென். கர்த்தரை அந்த விக்கிரகங்களை எல்லாம் வெறுத்ததுனால அவனும் வெறுத்து அந்த விக்கிரகங்களை எல்லாம் அழித்தான். அதை அந்த ரேகாபின் குமாரனாகி யோனாதாப் கண்டான். சமாரியா, முழு சமாரியாவும் கண்டது, இஸ்ரவேல் ஜனங்களும் கண்டார்கள். ஹல்லேலூயா. நமக்கு எப்படிப்பட்ட வைராக்கியம் இருக்கு? நாம் விக்கிரக ஆராதனையை ஒழிக்க ஆமென் நம்ம ஜெபிக்கிறோமா? தேசத்துல விக்கிரக ஆராதனை பெருகி இருக்கிறது. ஆமென். எல்லா இடத்திலும் விக்கிரக வணக்கம். ஹல்லேலூயா. கர்த்தர் ஒருத்தர் மாத்திரம்தான் தேவன். அவருக்கு தான் ஆராதனை செய்ய வேண்டும். அவரை முழு இதயத்தோட முழு ஆத்மாவோட எல்லா ஜனங்களும் அவரை நோக்கி பார்க்கணும்னு அவர் விரும்புகிறார். இந்த விக்கிரக ஆராதனை ஒழித்ததுனால, அப்படிப்பட்ட ஒரு பக்தி வைராக்கியம் கொண்டு யெகூ ஒழித்ததுனால கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். ரெண்டாவதாக ஒருத்தரை நான் உங்க முன்னாடி சொல்றேன், நீங்க எடுத்து வாசிங்க. 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளும். 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம். அதுல பாத்தீங்கன்னா 19ஆம் வசனத்திலிருந்து நீங்க அந்த 19ஆம் வசனத்திலிருந்து நம்ம பார்க்கலாம். இங்க எலியா என்ன ஒரு பக்தி வைராக்கியம் கொண்டார்னா, கர்த்தரே தேவன் என்று நிரூபிக்க பக்தி வைராக்கியம் கொண்டார். முதலாவதாக யெகூ விக்கிரக ஆராதனை ஒழிக்க அவன் பக்தி வைராக்கியம் கொண்டான். ரெண்டாவது எலியா இவருடைய பக்தி வைராக்கியம் என்ன? கர்த்தரே தேவன் என்று நிரூபிக்க அவன் என்ன செஞ்சான்? வைராக்கியம் உடையவராயிருந்தார். ஆமென், அல்லேலூயா. சமாரியாவுல அன்றைக்கு ஆகாபும் யேசபேலும் ஆட்சி செய்த அந்த நாட்களில பாகாலினுடைய ஆராதனை அதிகமாய் காணப்பட்டது.
இஸ்ரவேல் ஜனங்கள் கூட அந்த விக்கிரக ஆராதனையை அவர்கள் என்ன செஞ்சாங்க, ஆராதித்து கொண்டார்கள். அந்த பாகாலை, கர்த்தரையும் ஆராதித்து கொண்டிருந்தார்கள், பாகாலையும் ஆராதித்து கொண்டிருந்தார்கள். அதுதான் ஆண்டவர் 21ஆம் வசனத்துல 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல எலியா சொல்வார். அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கும் வந்து, நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள் என்றான். ஜனங்கள் பிரதி உத்தரமாக அவனுக்கு ஒன்று சொல்லவில்லை. ஒண்ணு பாகால அவங்க வணங்கணும், இல்ல கர்த்தரை தேவன் என்று சொல்லணும். ஆனா ரெண்டுமே இந்த பக்கமும் அந்த பக்கமும் அவர்கள் ரெண்டு நினைவுகளால இருந்ததுனால எலியா பாருங்க அங்க வைராக்கியம் கொண்டு அவர் என்ன செய்யறாரு, அங்க போய் ஒரு பெரிய ஒரு டெஸ்ட் நடத்துறாரு. எலியா ஜனங்களை நோக்கி, கர்த்தரின் தீர்க்கதரிசிகளில் பாத்தீங்கன்னா பாகால் தீர்க்கதரிசிகள் 450 பேர், அப்புறம் பாகாலின் தீர்க்க 450 பேர், தோப்பு விக்கிரகத்தின் தீர்க்கதரிசிகள் 400 பேர், அதுக்கப்புறம் ஆகாப், யேசபேல் எல்லாம் இஸ்ரவேல் ஜனங்களா. ஆனா இந்த சைடு பாத்தீங்கன்னா எலியா ஒருவன் மாத்திரம், ஒரே ஒரு எலியா. எவ்வளவு பாருங்க, ஒரே ஒரு எலியா பயப்படலை, ராஜாவுக்கு பயப்படலை, ஏசபேலுக்கு பயப்படலை, இந்த சைடு எல்லாமே இருக்கிறாங்க. ஆனா எலியா ஒருவன் மாத்திரம் இன்று என்ன செய்யறான், கர்த்தரே தேவன் என்று நிரூபிக்க அவர் என்ன செய்யறாரு, ஒரு டெஸ்ட் அங்க வைக்கிறார். காளைகளை, ரெண்டு காளைகளை கொண்டு வாங்க, ஒரு காளைகளை பாகால் தீர்க்கதரிசி நீங்க எடுத்துங்க, ஒரு காளையை நான் எடுத்துக்கிறேன். முதலாவதாக அந்த பாகால் தீர்க்கதரிசிக்கு அவர் வாய்ப்பு தராரு. நீங்க போய் என்ன செய்யுங்க, உங்க பலிபீடத்தின் மேல இந்த காளையை சந்து சந்தா வெட்டி விறகு போட்டு, ஆனா அக்கினி போடக்கூடாது, அக்கினியால் உத்தரவாடுகிற தேவன் தான் தேவன், உண்மையான தேவன் அப்படின்னு சொல்லிட்டு முதல் வாய்ப்பு அவங்களுக்கு கொடுக்குறாரு. இந்த பாகால் தீர்க்கதரிசிகள்லாம் போய் அந்த பலிபீடத்தின் மேல அந்த காளையை சந்து சந்தா வெட்டி அவங்க என்ன செய்றாங்க, விறகுலாம் போட்டு அக்கினி போடக்கூடாது, விறகை போட்டு அக்கினி போடக்கூடாது, ஆனா அக்கினியால் உத்தரவர்கள் தான் தேவன். இதுதான் டெஸ்ட். அப்ப பாருங்க, அவங்க காலையில இருந்து அவங்க எந்த அந்தி பலி செலுத்துகிற நேரம் வரைக்கும் அவன் என்ன செய்யறான், அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறான். ஆனா எலியா சொல்றாரு, அந்தி பலி செலுத்துகிற நேரம் வரைக்கும் தான் உங்களுக்கு நேரம், அதுக்கப்புறம் என்னுடைய நேரம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவங்க காலையில இருந்து சாயந்தரம் 3 மணி வரைக்கும் அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க தேவனை கூப்பிடுறாங்க கூப்பிடுறாங்க. ஆனா ஒரு உத்தரவும் அங்க அருளப்படலை. ஏன்னா அது விக்கிரகங்கள், கண்களிலிருந்து காணாது, மூக்கிருந்து முகராது, கைகளிலிருந்து தொடாது, வாயிருந்து பேசாது, கால்களிலிருந்து நடவாது, அவையெல்லாம் மனுஷ கைவேலையா இருக்கிறது. அப்புறம் அந்தி பலி செலுத்துகிற நேரம் வந்தபொழுது எலியா சொல்றார், இப்போ என்னுடைய வாய்ப்புன்னு சொல்லிட்டு ஒண்ணும் பண்ணல அவரு. அவர் போறாரு, அந்த சந்து சந்தா அந்த காளையை வெட்டுறாரு, விறகு போடுறாரு, தண்ணியை ஊத்துறாரு. அவங்களுக்கு தண்ணி ஊத்தலானா இவர் தண்ணியை ஊத்துறாரு, வாய்க்காலை வெட்டுறாரு, வெட்டி அதெல்லாம் தண்ணினால் நிரப்புறாரு. நிரப்பிட்டு இப்ப என்ன செய்ற, ஒரே ஒரு சின்ன ஜெபம் பண்றாரு. நீங்க 36ஆம் வசனம் 37ஆம் வசனம் பாத்தீங்கன்னா இந்த ஜெபம் ஒரு 40 நொடி தான், 40 வினாடி தான் அவர் பண்ணியிருப்பார். சின்ன ஜெபம் பண்றாரு. அந்தி பலி செலுத்தும் நேரத்திலே தீர்க்கதரிசியாகிய எலியா வந்து ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்கள் எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும்.
கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும். ஹல்லேலூயா. இந்த ஜெபம் ஒரு 40 வினாடி தான் இருக்கும். அவர் சொல்லி முடிப்பதற்குள்ளாக அங்க என்ன வருதுன்னா, கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி, ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி வந்து சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது. உடனே ஜனங்கள் எல்லாரும் இதை கண்டபொழுது என்ன செய்றாங்க? எல்லாம் முகங்குப்புற விழுந்து கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்று எல்லாரும் என்ன செய்றாங்க? ஆர்ப்பரிக்கிறாங்க. ஆமென். இதுதான் நேரம், இதுதான் நமக்கு தக்க சமயம் அப்படின்னு சொல்லிட்டு எலியா என்ன செய்றாரு? ஒருவனும் அந்த பாகால் தீர்க்கதரிசிகள் ஒருவனும் தப்பி போகாதபடிக்கு எல்லாரையும் பிடித்து அன்றைய தினமே எல்லாரையும் சங்கரித்து போட்டான், கொன்று போட்டான் என்று சொல்லி நாம் வேதத்துல பார்க்கிறோம். கர்த்தரே தேவன் என்று நிரூபித்தார் எலியா. ஒரே ஒருவர் மாத்திரம். அவருக்கு எதிராக அநேகர் நிற்கிறாங்க. ராஜா இருக்கிறாரு, ராணி இருக்காங்க. ஆமென். 450 பாகால் தீர்க்கதரிசிகள், 400 தீர்க்கதரிசி, தோப்பு விக்கிரகத்தின் தீர்க்கதரிசிகள், இத்தனை பேர் இருந்தோம். இஸ்ரவேல் ஜனங்கள் வேற அந்த பக்கம் இருக்கிறாங்க. ஆனா ஒரு எலியா மாத்திரம் என்ன செய்யறாரு? அக்கினியால் உத்தரவு தேவனே தேவன் என்று சொல்லி, கர்த்தரே தேவன் என்று அன்றைக்கு எல்லா ஜனங்களும் மனம் திரும்பி ஆண்டவரே முழங்கார் படிட்டு வணங்கினார்கள். கர்த்தரே தேவன் என்று சொல்லி வணங்கினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த எலியாவின் பக்தி கர்த்தரே தேவன் என்று நிரூபிக்கணும் நம்ம. ஹல்லேலூயா. கர்த்தர் தான் தேவன், அவர் ஒருவரே ரட்சகர். ஆமென். அப்படிப்பட்ட ஆமென் நம்ம வார்த்தைகள் நம்ம வைராக்கியம் உடையவர்களாய் இருக்கணும். ஒரே ஒரு உலகத்துக்கு ஒரே ஒரு தேவன் தான், அவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை வணங்கும் பொழுது ஆண்டவர் பார்த்தீங்கன்னா இந்த எலியாவுக்கு, இந்த யெகூவுக்கு வைராக்கியமா இருந்ததுனால அவனுடைய குமாரர்கள் அவருடைய சிங்காசனத்தை 4 தலைமுறையா வீற்றிருப்பார்கள் என்று வாக்கு பண்ணினார். ஆனா இந்த எலியாவுக்கு ஆண்டவர் வைராக்கியமா எலியா இருந்ததுனால கர்த்தரும் வைராக்கியம் கொண்டு எலியா மரணத்தை காணாதபடி சுழல் காற்றிலே அக்கினி ரதங்களும் குதிரைகளும் வந்து அவரை கொண்டு போனது. இன்றைக்கும் தேவனுடைய ராஜ்யத்தில் அவர் மரித்தவனாய் அல்ல, உயிரோடு இருக்கிறவராய், அல்லேலூயா, மரணத்தை காணாதபடி எடுத்துக்கொள்ளப்பட்டார். அதான் சொல்றார் ஆண்டவர், எருசலேமுக்காகவும் ஆமென் நான் சியோனுக்காகவும் மகா வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். அவருக்காக நாம் வைராக்கியம் பாராட்டும் பொழுது அவரும் நமக்கு வைராக்கியம் பாராட்டுகிற தேவனாய், நம் பட்சத்துல வைராக்கியம் உடையவராய், ஆமென், அல்லேலூயா. இந்த எலியா மரணத்தை காணாதபடி ஆண்டவர் என்ன செய்தார்? அவர் அக்கினி ரதம் வருகுதுங்க, பரலோகத்திலிருந்து அக்கினி ரதமும் குதிரையும் வந்து அவரை சுழல் காற்றிலே ஹல்லேலூயா கொண்டு போனது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கர்த்தரே தேவன் என்று நிரூபித்த எலியா பக்தி வைராக்கியமாய் இருந்தார். மூன்றாவதாக ஒரு வைராக்கியத்தை குறித்து நாம் பார்ப்போம். ஹல்லேலூயா. எண்ணாகமம் 25ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்வோம். எண்ணாகமம் 25ஆம் அதிகாரம் 11-13 வசனங்கள்.
நான் என் எரிச்சலில் இஸ்ரவேல் புத்திரரை நிர்மூலமாகாதபடிக்கு ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரனான எலியாசாரின் மகன் பினெகாஸ் என் நிமித்தம் அவர்கள் நடுவில் பக்தி வைராக்கியம் காண்பித்ததினால் இஸ்ரவேல் புத்திரர் மேல் உண்டான என் உக்கிரத்தை திருப்பினேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்க என்ன பாத்தீங்கன்னா பினகாசனுடைய பக்தி வைராக்கியம் பரிசுத்தத்திற்காக. இஸ்ரவேல் புத்திரர்ல 2 பேர் பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் புத்திரர் வந்து மீதியான ஸ்திரீயோடு வேசித்தனம் பண்ணினார்களாம். வேசித்தனம் பண்ணின விபச்சாரம் பண்ணும்போது அந்த இடத்துல பினெகாஸ் வைராக்கியம், பக்தி வைராக்கியம் பாராட்டி ஆரோனின் மகன் எலியாசாரின் மகன் பினெகாஸ் பக்தி வைராக்கியம் கொண்டு அவன் என்ன செஞ்சான், சபையிலிருந்து நடுவுல இருந்து எழுந்து போய் ஒரு ஈட்டி எடுத்துன்னு போயிட்டு வேசித்தனம் பண்ண அந்த இருவரையும் உருவ குத்தினான் அப்படின்னு சொல்லிட்டு வேதத்துல போடப்பட்டிருக்கு. பரிசுத்தத்துக்காக நம்முடைய தேவன் பரிசுத்தம் உள்ளவர். அல்லேலூயா. அவர் பரிசுத்தம் உள்ளவராக இருப்பது நாமளும் பரிசுத்தமா இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ வந்து நம்ம எவ்வளவு பாவம் செஞ்சாலும் ஆண்டவர் நம்மளை மன்னிப்பார். ஆனா அந்த வேசித்தனம் விபச்சாரம் மட்டும் பண்ண அவர் மன்னிக்கவே மாட்டார். அல்லேலூயா. அது ஏன்னா சரீரத்தோடு அது இணைந்து இருக்கிறது. அது அந்த விபச்சாரம் சரீரத்துல பண்றோம். எந்த பாவமும் சரீரத்துக்கு புறம்பா இருக்கிறதா, ஆனா விபச்சாரம் மட்டும் சரீரத்தோடு இணைந்து இருக்கிறதுனால அந்த வேசித்தனம் பண்ணக்கூடாது, பரிசுத்தமா இருக்கணும். இந்த ஜனங்களை ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை பரிசுத்த ஜனம் என்று பிரித்து எடுத்து அவர்களை பரிசுத்தப்படுத்தி அவர்களை தன்னுடைய ஜனமாக, சொந்த ஜனமாக அவர்களை அபிஷேகம் வைத்திருக்காங்க. ஆனா அவர்கள் பிற மக்களோடு சுற்றி இருந்த அந்த கானானியர், மீதியானியர், மோவாபியர் அவங்க கூட இணைந்து என்ன செஞ்சாங்க, அவர்களோடு பெண் கொண்டு அவங்களுடைய சிலை வழிபாடுகளை அவங்கள ஏற்றுக்கொண்டு அந்த பெண்களோடு அவங்க திருமணம் செய்து கொண்டு விபச்சாரம் செய்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா இந்த பினெகாஸ் பக்தி வைராக்கியமா என்ன செய்யறாரு, 2 பேரையும் அவங்க சாகடிக்கிறார். அப்போ ஆண்டவருடைய கோபம் அங்கு திருப்பப்பட்டது. 24,000 பேர் ஆண்டவருடைய வாதையினால வாதிக்கப்பட்ட போது இந்த பினகாசுடைய பக்தி வைராக்கியத்தை பார்த்து ஆண்டவருடைய கோபம் திறப்பட்டு அன்றைக்கு என்ன செஞ்ச ஜனங்கள் நிர்மூலமாகாதபடி, இஸ்ரவேல் நிர்மூலமாகாதபடி கர்த்தருடைய கோபம் திருப்பப்பட்டது என்று சொல்லி நாம் வேதத்துல பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவருக்காக இந்த பினெகாஸ் பரிசுத்தத்துக்காக பக்தி வைராக்கியமா இருந்ததுனால ஆண்டவர் என்ன சொல்ற, உன் சந்ததி வந்து இந்த ஆறு ஆசாரிய ஊழியம் செய்யும்படியா உன் சந்ததி நான் உடன்படிக்கை செய்யறேன், நித்திய நித்திய காலமாய் இந்த ஆரோனுடைய சந்ததி தான் உடன்படிக்கை, அந்த ஆசாரிய ஊழியம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். பரிசுத்தத்துக்காக நம்ம வைராக்கியமா இருக்கணும். இந்த நாட்களில, இந்த கொடிய காலத்துல நம்ம வந்திருக்கிறோம். இந்த நாட்களில விக்கிரக ஆராதனை ஒழிக்க நம்ம பக்தி வைராக்கியம் கொண்டு ஜெபிக்க வேண்டும். கர்த்தரே தேவன் என்று நிரூபிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்ம இருக்கிறோம். கடைசி காலமா இருக்குது. ஜனங்கள் எல்லாரும் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்தமா இருந்தாதான் நம்ம ஆண்டவரை தரிசிக்க முடியும். தானியேல் எப்படி பரிசுத்தத்துல நான் தீட்டுப்பட மாட்டேன், ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ண திராட்சை ரசத்தினால் நான் தீட்டுப்படவே மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால ஆண்டவர் என்ன செஞ்சாரு? அந்த பாபிலோன் ஞானிகளில 10 மடங்கு ஞானத்தை தானியேலுக்கு கொடுத்தார். அவருடைய முகக்கலைகள் அவர்களை பார்க்கல அதிக புஷ்டியாய் அழகாய் இருந்தது சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். தீட்டுப்படக்கூடாது, பரிசுத்தமா இருக்கணும். நம்முடைய தேவன் பரிசுத்தம் உள்ளவர். நாமளும் பரிசுத்தமா இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். ஒரு வைராக்கியம் நம்ம எடுக்கணும். ஆண்டவரே, நான் பரிசுத்தமா வாழ்வு ஆண்டவரே. அப்பா, என் கண்களில ஆண்டவரே ஒரு பரிசுத்தம் எனக்கு வேண்டும் ஆண்டவரே. என் எண்ணங்களில ஒரு பரிசுத்தம் வேண்டும், என் சிந்தைகளில ஒரு பரிசுத்தம் வேண்டும், நான் செய்கிற என் கைகளில ஒரு சுத்தம் வேண்டும் ஆண்டவரே. நான் நடக்கிற வழிகள் அது பரிசுத்த பாதையா இருக்கணும், அது நல்ல செம்மையான வழியா இருக்கணும் ஆண்டவரே. ஒரு தீர்மானம் எடுப்போம் என்றால் கர்த்தரும் ஆண்டவரும் நமக்காக வைராக்கியம் கொண்டு பரிசுத்தத்தை நிலைத்திருக்கிற கிருபையை நமக்கு தருவார். உண்மையாக நம்ம பரிசுத்தத்தில் நிலைத்திருக்க முடியாது. ஏன்னா உலகம், மாம்ச, பிசாசு நம்மை நெருக்கி கொண்டு இருக்கிறது. ஆனால் ஆண்டவரிடத்தில் கேட்கும் பொழுது ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். பரிசுத்தமாய் வாழ அவர் எப்படி தானியேல் பரிசுத்தமாய் வாழ தன்னை ஆண்டவர் ஏசப்பா இருதயத்தில தீர்மானம் பண்ணி கொண்டாரா? இருதயத்துல ஆமென் தீர்மானம் பண்ணி ஆவியான அவருக்குள்ளே இருந்த விசேஷித்த ஆவியினால அவர் தீட்டுப்படலை. நமக்குள்ளே ஆண்டவர் ஆவியானவர் இருக்கிறார். அவர் வைராக்கிய வாஞ்சையா இருக்கிறார். ஆமேன். அந்த ஆவியானவரை நம்ம ஜெபிக்கும் பொழுது கேட்கும் பொழுது நிச்சயமாகவே நம் பரிசுத்தத்துக்காக நாம் வாழ முடியும், வைராக்கியமாய் இருக்க முடியும். இந்த 3 காரியங்களை நினைவில் வைத்து ஆண்டவருக்காக, கர்த்தருக்காக, ஆலயத்திற்காக, வேதத்திற்காக ஆமேன் நாம் வைராக்கியமாய் இருக்கும் பொழுது கர்த்தரும் நம் பட்சத்துல மகா வைராக்கியம் கொண்டு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க தேவனாயிருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. ஆமென். நன்றியோடு துதிக்கிறோம் தகப்பனே. இந்த வேளையில் ஆண்டவரே பக்தி வைராக்கியத்தை குறித்து நாங்கள் தியானித்தோம் ஆண்டவரே. ஆண்டவரே சப்பா ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஆண்டவரே நாங்கள் பக்தி வைராக்கியத்தோடு, வைராக்கியம் ஆண்டவரே என்ற ஆண்டவர் மேலுள்ள ஒரு அன்பில புறப்படுகிற ஒரு தெளிவான ஆண்டவரே, ஒரு திட்டமான ஒரு திடமான ஆண்டவரே, ஒரு தீர்மானம் ஆண்டவரே ராஜா அப்பா உங்கள் மேல் வைத்துள்ள அன்பினால ஆண்டவரே எசப்பா நாங்கள் ஒரு தெளிவான காரியமாய் எந்த காரியத்திலும் ஆண்டவரே நாங்கள் தெளிவாய் இருக்க ஆண்டவரே நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்க ராஜா. பக்தியாய் இருக்கணும் ஆண்டவரே, வைராக்கியமாய் இருக்கணும் கர்த்தருக்காக, ஆலயத்திற்காக, ஆமென், வேதத்திற்காக, வசனத்துக்காக ஆண்டவரே. வேதத்துல என்னுடைய வீட்டை குறித்த பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று இயேசு கிறிஸ்துனுடைய ஆலயத்தின் மேல் இருந்த அந்த பக்தி வைராக்கியத்தை நாங்கள் பார்த்தோம் ஆண்டவரே ராஜா. அப்படியாய் நாங்கள் வைராக்கியமுடையவர்களாய் காணப்பட பரிசுத்தத்துல கர்த்தரே தேவன் என்று நிரூபிக்கிற காரியங்களில, விக்கிரக ஆராதனையை அழுக்கி ஒழித்து போடுகிற கிரியைகளில ஆண்டவரே நாங்கள் வைராக்கியமுடையவர்களாய் எங்களை மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவர். நீரும் எங்கள் மத்தியில வைராக்கியம் உடையவராய் இருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த பக்தி வைராக்கியம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உண்டாகும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். விசேஷமா இந்த கொடிய காலங்களை கடைசி நாட்களில ஆண்டவர் பரிசுத்தத்துக்காக மகா வைராக்கியம் கொண்டு பிள்ளைகள் வாழ தேவன் கிருபை பாராட்டும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய வல்ல கரத்துல எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மாறாத இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.